பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 123 கட்டை விரல் மற்றும் ஆள்காட்டி விரல்களுக்கான பயிற்சிகள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டை விரலுக்கு தனியாக சொல்லி கொடுத்துருக்கேன், ஆள்காட்டி விரலுக்கும் தனியாக சொல்லி கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் கட்டை விரலும் ஆள்காட்டி விரலுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 விதமான பயிற்சிகள் சொல்லி கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்து வரக்கூடிய பயிற்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன அடுத்த லெவலுக்கு வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன த்ரெட் எடுத்து கையில் பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு இந்த சைடு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா இருக்க சைடில் வந்து நீங்கள் ரொட்டேட் பண்ண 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 பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இது முறுக்கி ஏறும். முறுக்கி ஏறுறதை வச்சுட்டு இதில் மெல்ல நகர்த்திட்டே வரலாம். அதே மாதிரி இந்த கையில் வச்சுட்டு இந்த கையில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மெல்ல எடுத்து எடுத்து இப்படி ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் கொஞ்சம் நல்லபடியாக ரொம்ப ஸ்மூத்தாக மூவ் பண்ண ஆரம்பிக்குது அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலை செய்யும்போது டைட்டாக இருக்குது, ப்ராப்பராக வரமாட்டுது, ரொம்ப அந்த ஸ்மூத்தாக வரமாட்டுது அப்படின்னு இருந்தால் இந்த இதை நல்லா திருப்பி திருப்பியும் இந்த மாதிரி மெல்ல அடுத்த லெவலுக்கு மெல்ல இப்படி ட்ரை பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். பண்ணிட்டு இந்த இதுல இருந்து மெல்ல மெல்ல எடுத்துகிட்டு வரலாம். ஸோ இதுக்கு முடியாதவங்க இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 டேஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ பார்த்துட்டு இதுக்கு வந்தீங்க அப்படின்னா அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். Thank you.